வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு, அந்த பொண்ணு வந்து இந்த மாதம் பத்தாம் தேதி வந்து தீ வச்சுக்கிச்சு, தனக்கே வச்சுக்கிச்சு. மண்ணெண்ணெய் கரசினை மேலே ஊற்றிட்டு தீ வச்சுக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு பத்தொம்பதாம் தேதி இந்த குழந்தை இறந்துருச்சு. என்ன ஆச்சு அந்த பொண்ணுக்கு, எதுக்கு இப்படி பண்ணுது, எதுக்கான தற்கொலை முயற்சி பண்ணி இறந்துருச்சு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதான் வால்பாறை பக்கத்தில், வால்பாறையில் இருக்கிற ரொட்டி கடை அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற பொண்ணு. அந்த பொண்ணு, இப்போ அந்த பொண்ணு பேர் முத்து சஞ்சனா. அங்கே ரொட்டி கடையில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் அந்த பொண்ணு படிக்குது, நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்குது. அவங்க அப்பா வந்து ஒரு சோலார் கம்பெனியில் வே வேலை பார்க்குறாரு. ஸோ ஃபுல்லாக பசங்களோட வீட்டில் டெய்லி இருக்க முடியாது, ஏன்னா அவர் ஆர்டர்ஸ்லாம் பிடிக்கணும்னு சொல்லி அடிக்கடி வெளியூர்லாம் போயிடுவார். ஸோ அப்பப்போ தான் வருவார். அதனால் பசங்களோட ஸ்பெண்ட் பண்ண முடியாது அவருக்கு. அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. ரெண்டு பசங்க. இந்த பொண்ணு முத்து சஞ்சனா தான் பெரிய பொண்ணு, தங்கச்சி வந்து இருக்குது. அது வந்து வால்பாறையில் படிக்குது வேறு ஸ்கூலில். இந்த பொண்ணு வந்து இங்கே ரொட்டி கடையில் இருக்க ஸ்கூலில் படிக்குது. இது படிச்சுட்டு இருக்க சொல்லி இந்த பொண்ணுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி வந்து ஒன்பதா பத்தாம் தேதிக்கு மேலே வந்து தீ வச்சுக்கிச்சு. வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன். ஹாஸ்பிட்டல் வந்து கேட்குறாங்க, என்னம்மா என்ன நடந்து எனக்கு? அந்த பொண்ணு சொன்ன வார்த்தைன்னா, மூணு டீச்சர்ஸும் என்னை டார்ச்சர், ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னா அதை தான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்குது. என்னம்மா பண்ணாங்கன்னா, அந்த இதுலேயும் ஐசியில இருந்து அந்த குழந்தை பாவம் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பேசிருக்கு பாருங்க. ரொம்ப பார்க்குறப்ப ரொம்ப வேதனையாக இருக்குது அந்த குழந்தைய நினச்சாச்சு. ஓ, யாருமே இல்லாமல் மனசில் உள்ளதை வந்து வெளில கூட சொல்ல முடியாமல் இப்படி கஷ்டப்பட்டிருக்கே அப்படின்னு ரொம்ப அவ்வளோ கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு. நம்ம கூட இருந்துக்கலாமா, நம்ம இருந்தால் கூட நம்மகிட்ட சொல்லிக்குவோம், நம்ம பார்த்துக்கலாமா, அது மாதிரிலாம் எண்ணம் போகுது நம்மளுக்கு. என்ன சொல்லுதுன்னா, மூணு டீச்சர்ஸ் தான் ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் டீச்சர் தான் சொல்லுது. அந்த டீச்சர் தான் ரொம்ப பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த என்ன பண்ணுறாங்கன்னா, இது என்ன ஒரு இந்த குழந்தை மேலே வன்மம் என்னன்னு தெரியல, எதுக்கு ஒரு எதிரி மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு சின்ன பொண்ணு, அது என்ன சப்போஸ் பசங்க பாய்ஸாக இருந்தால் கூட ரொம்ப ரக்கடாக இருப்பாங்க, ஒரு மாதிரி சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, அதில் கோவம் வரும் கூட சொல்லலாம். பொண்ணுங்க அந்த பொண்ணு என்ன யாரு கூட பேசக்கூட பேசாதான், ஸ்கூல்லேயே சொல்லுவாங்க யாரு கூடயும் அவ்வளோ பேசாது, ரொம்ப அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பொண்ணு வந்து ரொம்ப யாரு கூடயும் மிங்கிள் ஆகாமல் பேசாமல் தான் உண்டு வேலை உண்டு, தான் ஒரு ஒரு அமைதியான டைப்பாக ரிசர்வ் டைப்பாக இருக்கும் போல. என்ன சொல்லுதுன்னா, இங்கிலீஷ் டீச்சர் என்ன சொல்லுவாங்கன்னா, தலை சீவிட்டு போனோம்னா தலை வந்து சீவினா எண்ணெய் வச்சு தலை வாரிட்டு போகுமா. பார்த்துட்டு என்ன இப்படி வழிச்சு சீவிருக்கிற, கிழவி மாதிரி சீவிருக்க, இது மாதிரி எந்த டீச்சரை யாராச்சும் கேட்பாங்களா சொல்லுங்க பார்ப்போம். எந்த ஸ்கூல் டீச்சராச்சும் இவ்வளவு மட்டமாக கேட்பாங்களா? தலையை வந்து ஏன் இப்படி சீவிருக்க, கிழவி மாதிரி சீவிருக்குன்னா, அதுவும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பசங்க எல்லாமே இருந்துக்கிறாங்க. அப்போ கேட்டால் எல்லாம் சிரிச்சுக்கிறாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுது இந்த குழந்தை. அது வந்து கோயட் ஸ்கூல் வேற, பாய்ஸு கேர்ள்ஸு சேர்ந்து படிக்கிற ஸ்கூல் வேற, அது ஒன்று. அடுத்தாப்புல வந்து ஸ்கூலுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு ஏதாவது அடிக்கடி உடம்புக்கு வருமா என்னன்னு தெரியல. நார்மலாக பசங்களுக்கே வந்து கொஞ்சம் குளிர் பிரதேசம், மலை பிரதேசம், வால்பாறைலாம் ஹில் ஸ்டேஷன் அங்கெல்லாம் இருக்கப்ப கொஞ்சம் சளி பிடிக்கிறது சகஜம் தான், உடம்பு சரியாமல் போகிறது சகஜம் தான். அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியாமல் போயிருக்கப்ப நம்ம என்ன சொல்லுவோம், ஏம்மா பேரண்ட்ஸை கூப்பிட்டு, ஏம்மா உனக்கு உடம்பு சரியாமல் போகுது, படிக்கிற பொண்ணு போய் பாருங்க, டாக்டர்கிட்ட போய் பாருங்க போங்க இப்படி சொல்லுவோம். அதே மாதிரி ஏதாவது சரியாக படிக்கலைன்னா இது இந்த சப்ஜெக்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துங்க சொல்லி டீச்சர்ஸும் ஸ்டெப் எடுப்பாங்க. நான் பார்க்குறேன், நான் ஏதாவது டியூஷன் ஏற்பாடு பண்ணுறேன், இல்லை கிளாஸில் ஸ்பெஷல் கிளாஸ் சொல்லித்தரேன், அப்படி தான் ஒவ்வொரு டீச்சரும் அக்கறை எடுத்து பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ண, அந்த பொண்ணு ஒன்று அந்த குழந்தை அடிக்கடி கொஞ்சம் உடம்பு சரியில்லாம, அடிக்கடி இல்லை வராமல் இருக்கும் போல, உடம்பு சரியில்லைனா வராமல் தான் இருப்போம். அதுக்கு என்ன சொல்கிறாங்க, என்ன வந்துட்டியே ஸ்கூலுக்கு, இன்னும் உனக்கு காய்ச்சல் வரலையா அப்படி எவ்வளோ கேலியாக கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு டீச்சர் போய் யாராவது கேட்பாங்களா? யாராவது வேணும்னே பொய் சொல்லிட்டு வீட்டில் உட்காருவாங்களா சொல்லுங்க பார்ப்போம். என்ன இன்னும் உனக்கு காய்ச்சல் வரலையா, ஸ்கூலுக்கு வர்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களா? அதுக்கும் எல்லாம் சிரிச்சுக்கிறாங்க. அது பாருங்க, எல்லாருக்கும் முன்னாடி சொல்ல அந்த பொண்ணு ஒரு டீனேஜ் தேர்ட்டீன் இயர்ஸ் அப்படிங்கிற அந்த பொண்ணுக்கு ஒரு என்ன ரெண்டும் கட்டம், யார்கிட்ட சொல்றது என்ன, ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கேங்கு மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் பெரிய பசங்க இருந்தால் கூட கேங்காக அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பேசுவாங்க போகிறோம், மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஆனால் அது சின்ன பொண்ணு யார்ட்டையும் பேசலை. எல்லாரும் பார்க்குறப்ப என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அந்த வயசுல யோசிச்சு பாருங்க, ஐயோ எல்லாரும் பார்க்குறாங்க இப்படிலாம் பேசுறாங்க, ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணு எப்படி ஒரு மாதிரி கூனி குறி தான் நின்றுருக்கும். அது கூட தெரியாமல் அந்த அறிவு கெட்ட ஜென்மங்கள் அப்படி பேசியிருக்கு அந்த இங்கிலீஷ் டீச்சர். அது அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த ஸ்லோவில் அதாவது வந்து கிளாஸில் வந்து கொஞ்சம் நல்லா படிக்கிறவங்க சுமாராக படிக்கிறவங்க தனித்தனியாக பிரித்து வைப்பாங்க போல இருக்கு. அந்த பொண்ணை வந்து ஸ்லோ லேர்னர்ஸ் கூட உட்காந்து வச்சு எழுத வச்சுக்கிறாங்க. டெஸ்ட்டாக என்னன்னு தெரியல, எழுத வச்சுக்கிறாங்க. இந்த பொண்ணு சொல்லிட்டு, நான் நல்லா படிப்பேன், நான் ஸ்லோ லேர்னர் கிடையாது, ஆனால் என்னை வந்து அவங்களோட உட்கார வச்சு ஒரு எதிரியை ட்ரீட் பண்ணுற மாதிரி என்னை உட்கார வச்சு எழுத சொன்னாங்க. அது மேத்ஸ் சார் கூட சொல்கிறார், அவரு கொஞ்சம் நல்ல மனுஷன் போல இருக்கு, அவரு கூட சொன்னார், ஏன் இப்படி உட்கார வைக்க, அந்த பொண்ணு நல்லா தானே படிப்பா அப்படின்னு சொல்லியிருக்கப்ப, இல்லை இல்லை உங்களுக்கு தெரியாது, அந்த பொண்ணு அவள் என் லிஸ்ட்டில் இருக்கிறா, நான் அப்படி தான் அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டார். இது மாதிரி அவங்க பண்ணது மெயினாக அவங்க தான் இங்கிலீஷ் மிஸ் தான் பண்ணது. அடுத்து தமிழ் டீச்சர், அந்த டீச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பொண்ணு ரெண்டு நாள் உடம்பு சரியில்லைன்னு ஸ்கூலுக்கு வராமல் வந்திருக்கு. அடுத்த நாள் வந்தோடனே யார் ஹோம்ஒர்க் பண்ணலன்னு கேட்குறப்ப இந்த பொண்ணு வந்து நான் பண்ணல மிஸ்ன்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியாது உடம்பு சரியில்லாமல் வந்திருக்கிறேன், வந்து ரெண்டு நாள் வரல, ஆனால் என்ன ஹோம்ஒர்க்குன்னு தெரில. யூஸ்வலாக பாருங்கள், உடம்பு சரியில்லைன்னு ஸ்கூலுக்கு வந்தால் அவங்களுக்கு எப்படி ஹோம்ஒர்க் தெரியும், ஸ்கூலுக்கு வந்து தான் தெரியும். ஸோ எழுதலன்னு சொல்லியிருக்கா. உடனே என்ன பண்ணாங்க, ரைட்டிங் பேட் எடுத்து தூக்கி மேலே வந்து அடித்து கன்னத்தில் வந்து பலா முட்டி போட வச்சு அந்த பொண்ணை, எல்லாருக்கும் பசங்களாம் இருக்கிறப்ப முட்டி போட வச்சு கன்னத்தில் பலா பலான்னு அரைஞ்சு, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன சொல்கிறாங்கன்னா, என்னையே நான் ஏமாத்திக்கிறேன் அப்படின்னு எனக்கு கோவம் வர வரைக்கும் சொல்லிக்கிட்டே இரு. என்னங்க பனிஷ்மெண்ட் இதெல்லாம் இந்த காலத்தில்? அந்த காலத்தில் பண்ணுவாங்க டீச்சர்ஸ்லாம் ரொம்ப இது பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ பசங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க, பனிஷ்மெண்ட்லாம் கொடுப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ எந்த நம்ம காலத்தில் இருக்கிறோம், இந்த காலத்தில் வந்து யாராவது அப்படி பண்ணுவாங்களா சொல்லுங்க? அது வந்து என்னையே நான் ஏமாத்திக்கிறேன் அப்படின்னு எனக்கு கோவம் வர வரைக்கும் சொல்லுன்னு சொல்லி அந்த குழந்தை கரெக்டாக சொல்லுது அந்த வார்த்தைகள்லாம். அப்புறம் அந்த மனசுக்குள்ள எவ்வளோ ரணம் இருக்கும், எவ்வளோ வேதனை இருக்கும், இதெல்லாம் மனசுக்குள்ள போட்டு வச்சிருது. அது மாதிரி பண்ணாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, டார்ச்சர் பண்ணாங்க ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஸ் நாலஞ்சு தடவை கன்னத்துல அடிச்சாங்க அப்படிங்குது. சயின்ஸ் டீச்சர் கொஞ்சம் நல்லா நல்லா தான் இருந்தாங்க. ஆனால் அவங்களும் வந்து இவங்க மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை கேங்கோ என்னன்னு தெரியல, இல்லை டீச்சர்ஸ் வந்து அடுத்த டீச்சர்ஸ்ட்ட வந்து மதியானம் லஞ்ச் அப்போ அப்படிலாம் சொல்லுவாங்க, பேசுவாங்களா என்னன்னு தெரியல, எதுக்கு ஒரு எதிரி மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க அந்த பொண்ணுன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. அவங்களும் வந்து என்னை வந்து மார்க் வந்து போன தடவையை விட நீ கம்மி மார்க் தான் வாங்கியிருக்கிற, அதில் மார்க்லாம் குறைஞ்சிச்சு, உங்கள் அம்மா தானே வருவாங்க பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து பத்தாம் தேதி பேரண்ட்ஸ் மீட்டிங், அவங்க அம்மா தானே வருவாங்க பேரண்ட்ஸ் மீட்டிங், வரட்டும் அவங்ககிட்ட எல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு பயமுத்துற மாதிரி சொல்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இந்த குழந்தைக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஏன்னா என்ன அப்படி சொல்லி பயமாயிட்டு என்னன்னா, அம்மா வந்தால் என்ன சொல்லுவாங்களோ, ஏதாவது நிறையா சொல்லுவாங்களோ பயந்ததோ, இல்லை வந்து பேரண்ட்ஸ்லாம் வந்திருப்பாங்க, அப்போ வந்து அம்மா கிட்ட சொன்னால் ரொம்ப அசிங்கமாக போயிடுவேன்னு சொன்னாங்களோ என்னன்னு. ஏன்னா இதில் வந்து அவங்க வந்து இப்போ சிட்டியில் இருக்கிறவங்க லைஃப்னா வேற மாதிரி. எப்படின்னா நிறைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மெயினாக அம்மா தான் பார்த்தீங்கன்னா குழந்தை கூடயே ட்ராவல் பண்ணுவாங்க. எல்கேஜி தான் ஸ்கூலில் சேர்க்கறது, மற்ற கிளாஸஸ் கூப்பிட்டு போகிறது வர்றது, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகுவாங்க. அந்த குழந்தையெல்லாம் அம்மாட்ட சொல்ல அப்படி அந்த பாண்டிங் இருக்கும். ஆனால் கொஞ்சம் மஃபசல்ல வில்லேஜில் இருக்கவங்களாம் அந்த அளவு கிடையாது. பசங்களை ஸ்கூலில் விட்டு படிக்கணும், படிக்க வச்சு மார்க் இல்லைன்னா டியூஷனுக்கு எங்கேயா விடணும், அப்படி தான் பண்ணுவாங்க. ஒழிய அவங்க என்ன லெசன் என்ன படிக்கிற ஏன்னு பக்கத்தை உட்காந்து பார்க்க மாட்டாங்க. அந்தளவு நாலேஜ் அவேர்னஸும் கிடையாது, தெரியாது அவங்களுக்கு மேபி. அதனால இருக்கலாம். இல்லை அம்மா வந்து அந்த அளவு வந்து பண்ணலைங்கிறனா, இல்லை அம்மா கிட்ட அவ்வளோ தூரம் ஓப்பனாக பேசியிருந்தா ஸ்கூலில் நடக்கிறது எல்லாமே கரெக்டாக சொல்லியிருந்தா அம்மா சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அப்படி பயப்பட தேவையில்லை. ஏன்னா சொல்லலாம் அம்மா கிட்ட வந்து இது மாதிரி நான் நல்லா படிக்கிறேன், படிப்புலாம் ஸ்கூலில் டார்ச்சர் பண்ணுறாங்கம்மா போகிறாங்கம்மா எல்லாம் விபரமாக சொல்லியிருந்தோம்னா அம்மாவும் வந்து தைரியமா அவங்க என்ன வேணா சொல்லட்டும் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த குழந்தை தைரியமாக இருந்திருக்கும். ஸோ இவங்களுக்கு என்னன்னா, அம்மா ஸ்கூலில் இப்படி சொன்னால் அம்மா இப்படி எடுத்துப்பாங்க, அம்மா திட்டுவாங்களோ வீட்டில் திட்டுவாங்களோ பயந்துதா என்னன்னு தெரியல, யாருக்கிட்டே சொல்ல முடியாத சூழ்நிலை. அந்த குழந்தைக்கே ஒரு தோணி இருக்கு போல இருக்கு, ஏதோ ஒன்று எப்படி தோணிட்டு என்ன பண்ணிருக்குன்னா, அது சொல்லுறது போல நான் வந்து சின்னதாக வந்து நெருப்பு வச்சுட்டா சின்னதாக தான் காயம் வரும்னு நினச்சிட்டு அதனால அம்மா வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க, இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் போக மாட்டாங்கன்னா அந்த குழந்தை அதோட எப்படி திங்க் பண்ணிருக்கு பாருங்க. அந்த குழந்தை இன்னைக்கு போவாட்டி கூட நான் அடுத்த நாள் சரியா போன அப்புறம் கூப்பிட்டு பேசுவாங்கன்னு கூட தெரியாதுக்கு அந்த போக மாட்டாங்களா. அதனால அப்படின்னா ஏன்னா எல்லாரும் வந்திருப்பாங்க பேரண்ட்ஸ், அந்த இடத்துல வச்சு சொல்லுவாங்கன்னு நினச்சிதா என்னன்னு தெரியல அதுக்கு. அது மாதிரி நினைச்சேன். ஆனால் இப்படி ஆகும் இவ்வளோ பெருசாக ஆகும்னு தெரியலன்னு பாவம் இன்னசென்ட்டாக அந்த குழந்தை சொல்லுது. அவங்க அப்பா சொல்றாரு, இது மாதிரி வந்து இந்த கோட் போட்டிருப்பாங்க, ஓவர் கோட் போட்டிருப்பாங்க, ச சல்வார் போட்டு போட்டிருப்பாங்க ஸ்கூல் யூனிஃபார்ம்ல. அந்த கோட்டை போட்டு மண்ணெண்ணெயை ஊற்றிட்டு யார் பார்த்தா என்னன்னு தெரியல, மண்ணெண்ணெயை ஊற்றிக்கிட்டோன்னே மண்ணெண்ணெயை ஊற்றிட்டு பற்ற வைக்கிறப்ப பற்ற வச்சிருக்கு போல இருக்கு. அப்போ வந்து இந்த கோட்லலாம் இருக்கணும்னா பயந்து போய் கோட்டெல்லாம் கழட்டி கீழே போட்டுருச்சு போல. போட்டோம் அதுக்குள்ளே நெருப்பு பரவிடுச்சு அப்படின்றாரு. எப்படி யார் பார்த்தாங்கன்னு தெரில, யார் பார்த்தாங்க, எப்படி கூட்டு போனாங்க ஹாஸ்பிட்டல், அந்த நியூஸ் வரலைங்க. இது மாதிரி நடந்திருக்குதுங்க. நம்மளுக்கு வந்து அதை விட முக்கியம் அந்த குழந்தை வந்து அவ்வளோ தூரம் வந்து சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆயிருக்கிறது நல்லாவே தெரியுது. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அப்பா வந்து ஸ்கூலில் போய், அதாவது இந்த விஷயம்லாம் எப்படின்னா நார்மலாக ஸ்கூல் போகிறாங்கன்னு வச்சுக்க பசங்க அந்த அளவு போய் மிஸ்ஸு திட்டினாங்க அடித்தாலும் யாரும் சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்ம மேலே தான் தப்புன்னு பேரண்ட்ஸ் நம்மளே திட்டுவாங்க. எவ்வளோ பேரண்ட்ஸ் அப்படி தான் பண்ணுவாங்க. இது மாதிரி யாரும் இன்னைக்கு போய் ஓப்பனாக போய் அம்மா என்னை வந்து மிஸ் இன்னைக்கு அடிச்சிட்டாங்க, என்னை திட்டிட்டாங்க, சரியாக படிக்கலன்னு சொன்னாங்க, இவங்க இப்படி கேட்டாங்க அப்படி கேட்டாங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. நிறைய பசங்க அவங்க மனசுக்குள்ளேயே போட்டுட்டு போயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க முக்கால்வாசி, வீட்டில் சொல்கிறது கிடையாது. அது மாதிரி இந்த பொண்ணும் சொல்லலைன்னு போல இருக்கு. ஆனால் அடிச்சதை சொல்லிச்சா என்னன்னு தெரியல. ஏன்னா எங்கள் அப்பா போயிட்டு ஸ்கூலில் போய் கேட்டிருக்கிறாரு ஹெட் மாஸ்டர் கிட்ட. கேட்டுட்டு சொன்னால் அவர் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாரு.
நெ- அது மாதிரி மார்க்கு கூட கேட்டப்ப இல்லை அது சொல்கிறாரு. அந்த பொண்ணுக்கு ஏன் கன்வே பண்ணுங்கிறதும் தெரியல எனக்கு. ஏன்னா அவ ஸ்கூலில் போய் மார்க்கு ஒன்பதாம் தேதி அவங்க அம்மா சொன்னாங்களாம், பொண்ணு வந்து ஒரு மாதிரி இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே இவர் போய் என்ன ஸ்கூலில் கேட்டேன்றாரு அவங்க அப்பா. கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, இல்லை நல்ல மார்க் தான் எடுத்திருக்குன்னு சொன்னாங்களாம். அதை வந்து ஏன் ஸ்கூலில் அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருந்தா அந்த பொண்ணு நிம்மதியாக இருக்கும் அவங்க அம்மா சொல்கிறாங்க. என் அப்பா கேட்டிருந்தா அவர் சொல்லியிருக்கலாம்ல, மேபி எதுக்கு சொல்லலைன்னு தெரியல. இல்லை ஒரு அசால்ட்டாக விட்டுட்டாரா என்னன்னு தெரியல. அதுக்காக அந்த பொண்ணு பயப்படுதுங்கிறது அவருக்கு புரியல போல இருக்கு. அதான் மார்க்கு கம்மியாக இருக்குது மிஸ்ஸு சொல்ல போகிறாங்க மேட்டர்லாம் அவருக்கு தெரியாதனால அவர் நல்லா தான் எடுத்துக்கணும்னு இவர் ஐயா இது மாதிரி இதுக்காக தான் நான் பயப்படுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லி சொல்லாதனால இவங்க அப்பாவுக்கு என்னென்னா அது மேபி வந்து அது நல்லா படிக்க சொல்லிட்டாங்க சொல்லி அவர் அசால்ட்டாக விட்டுட்டு அவர் வெளியே வேலைக்கு போனாலும் போயிட்டார். அப்படி அது வந்து யாருமே சொல்லவே இல்லை. இதில் வந்து மேத்ஸ் சார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்க அப்பா சொல்கிறாரு, நல்லா தான் படிக்குது, மேத்ஸில் தான் கொஞ்சம் மார்க் கம்மியாக ஒரு thirty five thirty three thirty four எடுத்துருக்குன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து இந்த பொண்ணு வந்து யார், அது என்னென்னா ஒரு அம்மா கிட்ட யாருக்கிட்டையும் அவ்வளோ பேசாமல் எல்லாம் மனசுக்குள்ளேயே போட்டனால வந்து பிரச்சனைங்க. இல்லை அட்லீஸ்ட் வந்து மேத்ஸ் சாரோ இல்லை வேறு டீச்சர்ஸ் நல்லா பழகுனாங்கன்னா அவங்ககிட்டயாச்சும் போய் சொல்லியிருக்கலாம். இது மாதிரி வந்து இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, நாளைக்கு வந்து அம்மாட்ட சொல்லுவேன்னு சொல்லி சொல்லியிருந்தா அவரு ஏதாவது அட்வை ஐடியா கொடுத்துருப்பாரு, ஏதாவது அட்வைஸ் ஏதாவது கொடுத்துருப்பாரு. அதே அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் யாருங்க கவனிக்கிறா? நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய சில கவர்மெண்ட் ஸ்கூலில் நல்லா பசங்களை வந்து நல்லா மார்க் எடுக்க வச்சு நல்லா ஒரு இது ரிசல்ட் நல்லா காமிக்கணும் அவ்வளோ வந்து பாடுபட்டு அவ்வளோ தூரம் பசங்களை கொண்டு வராங்க. நிறைய பார்த்துருக்கேன் நான். சில ஸ்கூலில் ஒன்று ரெண்டு ஸ்கூலில் இது மாதிரி தான் பண்ணுறதுனால தான் கெட்ட பேரே வருது. எப்படின்னா கொஞ்சம் மிடில் கிளாஸ் பீப்புள் தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்ப்பாங்க நம்மளுக்கு தெரிஞ்சு. அதனால ஒரு இதுவோ இந்த பொண்ணு, அவங்க அப்பா ஒரு வார்த்தை சொல்கிறாரு, என் பொண்ணு வந்து நல்ல கலராக இருப்பா, அவங்க வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் மிஸ் வந்து கொஞ்சம் டார்க்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. மேபி அதனால ஒரு சமயம்னா அது தெரியலன்றார். எதுக்கு அதை சொன்னாருன்னு புரியல. ஏன்னா மேபி ஒரு வந்து இந்த பொண்ணு நான் எப்படி க அது எப்படி எதனால ஒரு ஜெலஸ் இருக்கோ பொறாமையில பண்ண மாதிரி இவர் சொல்கிறாரு. ஆனால் அது கரெக்டாக சொல்லலை, இது திடீர்னு அந்த வார்த்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுதான் ஒரு சமயம் காரணமா என்னன்னு புரியல. அது எ எது என்னதான் இருந்தாலுங்க ஏற்றுக்க முடியல. ஒரு டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்டை பார்த்து திட்டுறதோ இது மாதிரிலாம் பேசுறதோ எதுக்கு நடக்கும்? அந்த பொண்ணு என்ன அப்படி தப்பு பண்ணுச்சு புரியல எனக்கு. எதுக்கு இவ்வளோ சைக்கலாஜிக்கலாக போய் அந்த பொண்ணு இவ்வளோ டார்ச்சர் பண்ணிக்கிறாங்க, இந்த வார்த்தைகள்லாம் எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க? ஒரு டீச்சர்னா எவ்வளோ தெரியுமா, நம்மளாம் நான்லாம் பார்த்துருக்கேன், என் பசங்கள்லாம் படிக்கிறப்போ ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் பார்த்துருக்கேன். அவ்வளோ நல்லா வந்து அதாவது வீட்டில் விட அவ்வளோ கேர் எடுத்துப்பாங்க. நம்மளை விட அவங்க ஸ்கூலில் அப்படி கேர் எடுத்து அவ்வளோ தூரம் ப எல்லாம் பண்ணுவாங்க. அப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது ஒரு எதிரி மாதிரி, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எதிரி மாதிரி நினச்சி அதை பொண்ணை டீஸ் பண்ணிட்டு இது மாதிரிலாம் பேசி எதுக்கு என்ன என்ன அவங்களுக்கு கிடைக்க போகுது என்னன்னே தெரியல. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து விசாரித்து வெளில கொண்டு வரணும் உண்மையெல்லாம். உண்மை அந்த குழந்தை பாருங்களேன், ஸ்கூலுக்கு போகக்கூடாங்க விளையாட்டுத்தனமா எதை பார்த்து கற்றுக்குச்சின்னு தெரியல பாருங்க, வச்சு கடைசியில் உயிரே போயிடுச்சு அந்த குழந்தைக்கு. இது எவ்வளோ பெரிய பாதகம் இல்லை. அவங்க அம்மாவும் பேரண்ட்ஸும் கொஞ்சம் இது, அதாவது அவங்கள சொல்லி சொல்ல முடியாதுங்க, அவங்களும் வேலைக்கு போகிறவங்களா இருக்காங்க, அந்த அளவு அவேர்னஸ் கிடையாது, அந்த அளவு அவங்களும் என்ன வேலை பார்க்குறாங்க, ஒரு மிடில் கிளாஸாக இருக்கனால பசங்க கூட இருந்து பண்ண முடியாது, என்ன படிச்சிருக்காங்கன்னு தெரியாது. ஸோ இது வந்து இது மாதிரி ஒவ்வொரு இன்சிடென்ட்டா வரப்ப நம்ம டீச்சர்ஸ் மேல எஃப்ஐஆர் போடுறது, கேஸ் போடுறது, தண்டனை கொடுக்குங்கிறது போயிட்டே தான் இருக்கு. தப்பு பண்ணா தண்டனை போயிட்டே இருக்கு. ஆனா குற்றங்கள் நடந்துட்டே தான் இருக்கு. இது மாதிரிலாம் வந்து புதுசு புதுசா இப்ப எத்தனை பேர் தெரியுமா வந்திருக்கிறாங்க, நடந்திருக்குது பாருங்க. நார்த்தில் ஒரு பொண்ணு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு ஸ்கூல்ல பசங்கள்லாம் கேலி பண்ணாங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்குது, அவங்க ஸ்கூல்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அது ஒரு பெரிய இதாக எடுத்துக்கலாம், அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லி அந்த பொண்ணு மேல் மாடியிலேருந்து கீழே குதிச்சு, அந்த வீடியோ கூட வந்திருக்கு, மேலே கீழே குதிச்சு சூசைட் பண்ணிக்கிச்சு. அதே மாதிரி நார்த்தில் இன்னொரு பையன் வந்து ஸ்கூலில் வந்து எல்லாரும் ரொம்ப டீஸ் பண்ணுறாங்க பசங்கள்லாம் சொல்லி பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, ஸ்கூலில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவங்க ஒன்றும் கேட்கணும்னா ட்ரெயின் முன்னாடி வந்து அந்த பையன் வந்து சூசைட் பண்ணிக்கிறான். ஸோ இந்த பசங்கள்லாம் எதை பாருங்க, ஒரு சின்ன விஷயம் கூட தாங்க முடியல. அதை வந்து சொல்கிறான் பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னால் கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்கூலில் இப்படி தான் அப்படிங்கும்போது சில பேர் அசால்ட்டாக விட்டுறாங்க. ஆனால் இவர் போய் கேட்டிருக்காரு, எங்கள் அப்பான்னு சொல்கிறாங்க. கேட்டப்ப அது டீச்சர்ஸ் என்ன சொல்லலாம், எது நடந்தாலும் ஸ்கூலில் போய் உடனே உங்கள் அப்பாட்ட சொல்லிடுவியா, உங்கள் அப்பா ஸ்கூலில் வந்து அப்போ எங்களுக்கே கிளாஸ் எடுக்கிறாரு, இல்லை இதையுமே சொல்லுவியா, எல்லாத்தையுமே சொல்லுவியா அப்படிலாம் கேட்டேன். அதனால சொல்லலையா எனக்கு தெரியல. ஆனால் ஸ்கூல் டிசி ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் சேர்க்குற ஒரு அந்த இதுலன்னு சொல்லி வால்பாறைன்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அட்லீஸ்ட் ஹெட் மாஸ்டர் வந்து நான் பார்த்துக்கிறாள் ஒன்றும் இல்லை சொன்னால் அவரு டீச்சர்கிட்ட பேசியிருக்கணும், பார்த்துக்கணும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் அவ்வளோ முக்கியம், அவங்கள நம்பி தானே வராங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் எதுவாக இருந்தாலும் அவங்க தான் பொறுப்பு. அப்படிங்கிறப்ப அவங்க ஒரு லேடிஸ் தானே, அவங்க ஒரு ஒரு தாய் தானே, அவங்களும் அவங்களுக்கும் குழந்தை இருக்கும்ல. இல்லை வீட்டில் உள்ள ப்ரெஷரை வந்து இவங்க மேலே காமிக்கிறாங்களா, அவ எதுக்கு வேலைக்கு வராங்க? ஸோ இது வந்து கவர்மெண்ட் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ஸ்டெப் எடுக்கணுங்க. இதுக்கெல்லாம் தனியாக இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் தனியாக இதுக்குன்னு ஒரு பசங்க மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தாலோ இதுவோ அதை வந்து சின்சியராக வந்து என்ன இப்போ ஒரு நம்பரை கொடுத்துட்றோம்னு வச்சுக்கோங்க, நம்பர் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டாங்க. நிறையா இதுக்கு நம்பர் கொடுக்குறாங்க, அந்த நம்பர் போட்டால் பிஸின்னு வருது, எடுக்க மாட்டாங்க, சரியில்லை. ஸோ இதுக்குன்னு தனியாக ஏதோ செக்ரட்டரி ஒன்று போட்டு, தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் போட்டு, ஒவ்வொரு ஸ்கூலுக்காச்சும் ஒருத்தர் தனியாக வைக்கணும். இது மாதிரி வச்சு அவங்க பசங்களுக்கு என்னென்ன குறையோ அவங்ககிட்ட சொல்கிற மாதிரியும் அதை வந்து சால்வ் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக வந்து ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து இது மாதிரி வந்து ஒருத்தர் நியமிக்கிறோம் பண்ணி தான் கவர்மெண்ட் தான் ஸ்டெப் எடுக்கணும். இல்லை ஸ்கூல் ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தால் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். ஏன்னா இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒன்றுமில்ல உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் போயிட்டு அந்த பொண்ணு என்ன ஒரு முடிவு எடுத்துக்காங்கன்னா அந்த முடிவு எடுக்க அவ்வளோ தூரம் தூண்டி இருக்கிறாங்கன்னா டீச்சர்ஸ் கண்டிப்பாக சொல்லணுங்க. அந்த டீச்சர்ஸ் ஃபோட்டோவும் கண்டிப்பாக போடணும். போட்டால் தான் தெரியும்னா இப்படிலாம ஒரு பேய்ங்க மாதிரி டீச்சர் வந்து ஒரு குழந்தைய போயிட்டு இப்படி டார்ச்சர் பண்ணி இவ்வளோ தூரமாக ஒரு மட்டமாக பேசுவாங்க, என்னென்ன வார்த்தைகள் பேசிக்கிறாங்க. அந்த குழந்தை அப்படி என்னங்க பெரிய தப்பு பண்ணுச்சு? அதான் நான் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. அது வேற யாராவது இருந்தா, வேற வீட்டில் வேற யாராவது மாமாவோ அத்தையோ தாத்தா யாராவது இருந்தால் கூட, யார்ட்டையா பேசியிருந்தா கூட பரவாயில்ல. அதுக்கு வந்து ரொம்ப அமைதியான குழந்தையா இருக்கு, அம்மாகிட்டையும் சொல்ல முடியல, வீட்டில் நடந்ததை ஓப்பனாக சொல்ல முடியல, அது வந்து மனசுலயே போட்டுக்கிட்டு இது மாதிரி பண்ணிருக்கு. இது மாதிரி மறுபடியும் இது மாதிரி நடக்கக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு நம்மளுக்கு. இது மாதிரி நிகழ்ந்தா இந்த விஷயமே ரொம்ப அந்த பொண்ணு ஏதோ விளையாட்டுத்தனமா பண்ண போய் கடைசியில் வனையா போச்சு பாருங்க, அது மாதிரி ஆயிடுச்சு அந்த பொண்ணுக்கு. எதுக்கு வந்து எவ்வளவு மனசுல பயம் இருந்தா டீச்சர் சொல்லுவாங்கன்னா அந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கோம். அதில் கண்டிப்பாக இதை வந்து இதுக்கு இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு அட்வைசர் மாதிரி ஸ்கூலுக்குன்னு வச்சு இந்த பசங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் அவங்ககிட்ட சொல்லி அதை சால்வ் பண்ணுற மாதிரி அந்த அதையும் வந்து அந்த பண்ணிட்டு இந்த அறிக்கையெல்லாம் வந்து சப்மிட் பண்ற மாரிலாம் ஏற்பாடு பண்ணுங்க. அப்பதான் சரி வரும். இல்லன்னா வீட்ல யாரும் கேட்கல போல அந்த பசங்க எங்க போய் சொல்லுவாங்க? டீச்சர்ஸும் இப்படி பண்ணாங்கன்னா யார்கிட்ட சொல்லுவாங்க? சொல்லுங்க பாப்போம். மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு ஒருத்தர பார்த்து ஒருத்தர் கத்துப்பாங்க. இது மாதிரி சூசைட் இதெல்லாம் எவ்வளோ கேஸ் வருது, மீடியால வருது. அத பார்த்தா இவங்கலாம் கத்துக்கிறாங்க பசங்க. தயவுசெய்து அத வந்து கண்டிப்பா கவர்மெண்ட் நோட்டீஸ் பண்ணி, இது மாரி வந்து ஸ்டெப் எடுத்தா தாங்க சரி. ரொம்ப அநியாயமா உயிர் போறது வந்து நம்ம ஒரு உயிர் போயிடுச்சுன்னு நெனச்சுட்டு பார்த்துட்டு போயிடுறோம். அடுத்தாப்புல வரப்ப அத பத்தி பேசுறோம். அத பத்தி நெனைக்கிறோம். அவ்வளோதான். ஆனா அவங்க வீட்டுக்கு எவ்வளோ இது ரொம்ப கொடுமையான சாவா இருக்குங்க. இது தேவையில்லாம நடந்ததா இருக்குதுங்க. இத உங்களோட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. Thank you.